நான் நூக்கு மரம் நூக்கு மரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இந்த இது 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 நூக்கு மரம் தான் இது. இதுல என்னன்னா நான் அரசுக்கும் இது ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன். இது இது ஒரு நூக்க மரம். இது வந்து தேக்கு மரத்தை விட ரொம்ப விலை உயர்ந்த ம மரம் இது. இந்த மஞ்சள் கடம்பிலே இது பெரிய மரம். இது இது சீ சீக்கிரம் வளரக்கூடிய மரம். இதெல்லாம் நல்ல மதிப்புள்ள மரங்கள். இது ஆஸ்திரேலியா நாட்டு மரம், மேஞ்சன்னு சொல்லுவாங்க, பென்சில் மரம்னு சொல்றாங்க, சித்திரை வைகாசின்னு சொல்லுவாங்களே. அந்த கோடை காலத்துல மட்டும் ஒரு தண்ணி பாய்ச்சுவோம், அவ்வளவுதான். மற்றபடி இது எல்லாம் இயற்கையா வர்றது தான். இது இது நம்ம வேலிக்கு வேலி நமக்கு மகசூலும் கொடுக்குது. ஆடு மாடு உள்ள வராது இருக்கும், மனுஷால் உள்ள வராம இருப்பாங்க. இது வந்து நானி நோனின்னு வாங்க, நானின்னு வாங்க. இது நடு எடுத்து நடணும்னு இது அப்படியே வச்சு மண்ணு போட்டு வச்சிருக்கிறேன். அங்க நான் வந்து வெண்கடமைன்னு காமிச்சேன். இது வந்து மஞ்சக்கடமையோட கண்ணு. இது இன்னொரு பெரிய மரம் அடுத்தது அங்க இருக்குது. இது மஞ்சக்கடம்பன்னு பேரு. நூக்கு மரம் நூக்கு மரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இந்த இது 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 நூக்கு மரம் தான் இது. இதுல என்னன்னா நான் அரசுக்கும் இது ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன். மரங்கள் வளங்கன்றாங்க, வேளாண் காடு வளங்கன்றாங்க, நிறைய மரக்கன்றுகளை வந்து இலவசமா தராங்க. விவசாயிகளை விவசாய நிலத்துல வளர்க்க வைக்கிறாங்க. விவசாயி வளர்க்க வச்ச பிறகு அதை விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போகுது. இந்த மரத்தை குறிப்பா இந்த நூக்க மரத்தை, இதை ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த மரத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இதுக்கு வந்து தடை, விற்கிறதுக்கு தடைன்றாங்க. நீங்க வேளாண் காடு வளருன்றீங்க, மரத்தையே வளர்த்துறாங்க, அப்புறம் ஏன் தடை போடுறீங்க? சாப்பாடு போட்டு வாயை கட்டுற மாதிரில இருக்குது இது. அதனால இதுக்கெல்லாம் வந்து வேளாண் காடு வளர்க்குன்னா விவசாயி விருப்பப்பட்டு அதை விற்கிறதுக்கு அரசாங்கம் இதெல்லாம் வந்து அது எளிமையாக்கணும். நான் இந்த மூலியமா என்ன சொல்லேன்னா, ஒரு மரம் வளர்க்குன்னா தடை போடக்கூடாது. அப்பதான் எல்லாரும் ஆர்வமா நடுவாங்க. ஏன்பா அந்த மரத்தை வச்சு அது விற்க முடியாத அவர் கஷ்டப்பட்டு இருப்பார், நம்ம நடத்தலைன்னு இன்னொரு விவசாயி முடிவு எடுத்துருவார்.